அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அன்பிற்கினிய பிரமத சகோதர சகோதரிகளே, இஸ்லாமிய அன்பர்களே, நண்பர்களே, குடியரசு தினம் என்றால் என்ன என்பதை பற்றி இந்த காணொலியில் நாம் பார்க்க இருக்கிறோம். ஏனென்று கேட்டால், இப்போ சுதந்திர தினம், குடியரசு தினம் அப்படிங்கிறத வருடத்துக்கு 2 முறை நம்ம கேள்விப்பட்டுக்கிட்டே வரோம். ஆனாலும் அதை பற்றிய தெளிவான ஒரு புரிதல் நம்ம மக்கள் இடத்துல இல்லை. ஆகையால் தான் அவை பற்றிய முழுமையான ஒரு தொகுப்பை இந்த காணொலியில் சொல்ல இருக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். ஏன்னா இந்தியா நமது தாய்நாடு, இஸ்லாம் நமது வழிபாடு என்ற அடிப்படையில் நமது தாய்நாட்டின் நம்முடைய முன்னோர்கள் போராடி தியாகம் செய்து பெற்ற அந்த சுதந்திரம், அதன் மூலமாக ஏற்படுத்தப்பட்ட இந்த குடியரசு தினம், இவைகளெல்லாம் அதனுடைய காரண காரியங்களோடு நம்ம தெளிவாக புரிந்து கொள்ளணும். அதனால தான் இந்த காணொலி. இதில் குடியரசு தினம் என்றால் என்ன என்பதை முதல்ல பார்ப்போம். அதாவது இந்தியாவில் ஜனவரி 26 குடியரசு நாள் என்று ஆனது எப்படி? What is Republic Day? நாடு 1947 சுதந்திரம் அடைந்தாலும் நமது நாட்டை நிர்வகிப்பதற்கு அரசியல் அமைப்பு சட்டம் தேவைப்பட்டது. அப்படிப்பட்ட அரசியல் அமைப்பு சட்டம் உருவாக்கிய ஒரு தினம்தான், அரசியல் அமைப்பு அமல் செய்யப்பட்ட தினம்தான் ஜனவரி 26. அரசியல் அமைப்பு அமல் செய்யப்பட்ட தினம்தான், அமல் செய்யப்பட்ட நாள்தான் ஜனவரி 26. அதை தான் குடியரசு தினம் என்று சொல்லுகிறோம், Republic Day என்று சொல்லுகிறோம். அனைவரும் குடியரசு தின நாளை எதற்காக கொண்டாடுகிறோம் என்பதை பற்றியும் நம்ம தெளிவாக புரிந்து கொள்ள வேணும். குடியரசு தினத்தை கொண்டாட காரணம் என்ன? அன்றைய தேதியில் நமது கடமை என்ன? குடியரசு தினம் அன்று இந்தியாவில் மேற்கொள்ளப்படும் செயல்பாடுகள் என்னென்ன போன்ற விவரங்களை நாம் அறிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். பொதுவாக சுதந்திர தினம் என்றால் என்ன என கேட்டால், 1947 ஆகஸ்ட் 15ஆம் தேதி இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைத்தது என்று நாம் அறிந்து வச்சிருக்கிறோம். நாம் அனைவரும் வெள்ளைக்காரனிடம் இருந்து கிட்டத்தட்ட 200 ஆண்டுகளுக்கு மேலாக, வருஷத்துக்கு மேலாக போராடி இந்த சுதந்திரத்தை அடைந்தோம் என்ற வரலாற்றை கூறுவார்கள். அதுவே குடியரசு தினம் என்றால் என்ன என்று கேட்டால், பொதுவாக குடியரசு தினத்தில் குடியரசுத் தலைவர் தேசிய கொடி ஏற்றுவார். இந்திய இராணுவம் அணிவகுப்பு நடத்தும். மாநிலங்களில் அலங்கார ஊர்தி அணிவகுப்பு நடக்கும் என்று கூறுவார்கள். ஆனால் நாம் ஏன் குடியரசு தினத்தை கொண்டாடுகிறோம்? இரு ஆண்டில் 365 நாட்கள் இருக்கும் பட்சத்தில் அது ஏன் ஜனவரி 26 என்ற நாளை குடியரசு தினத்துக்காக தேர்ந்தெடுத்தோம்? இது போன்ற விவரங்களை அதிகமான மக்கள் அறிந்து கொள்ளாதவர்களாக இருக்கிறார்கள். அதனால் அது பற்றிய விவரங்களை இந்த காணொலியில் பதிவு செய்கிறோம். மேற்கண்ட விவரங்களை அறிந்து கொள்வோம் பாருங்கள். அதாவது நமது நாட்டில் ஒவ்வொரு வருடமும் 2 முறை மூவர்ண தேசிய கொடியை ஏற்றும் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. ஒவ்வொரு வருடமும் சுதந்திர தினம் ஆகஸ்ட் 15 அன்று தேசிய கொடி ஏற்றப்படுகிறது. இந்திய பிரதமராக இருக்கக்கூடியவர் டெல்லி செங்கோட்டையில் தேசிய கொடியை ஏற்றுவார். அதுபோல மாநிலங்களில் முதல்வராக, முதல் அமைச்சர்களாக இருக்கக்கூடியவர்கள் தேசிய கொடியை ஏற்றுவார்கள். அதே போல குடியரசு தினத்தில் இந்திய குடியரசுத் தலைவராக தற்போது குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி மர்மு இருக்கக்கூடியவர் தேசிய கொடியை ஏற்றுவார். அப்படி ஒவ்வொரு வருடமும் அப்பப்போ இருக்கக்கூடிய குடியரசுத் தலைவர் அவர்கள் கொடி ஏற்றுவாங்க. அதே போல் மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் அந்தந்த மாநிலத்தின் ஆளுநராக பொறுப்பு வகிக்கக்கூடியவர்கள் என்ன இந்த தேசிய கொடியை அன்றைய தினம் ஏற்றுவார்கள். தமிழகத்தை பொறுத்தவரை ஆளுநர் RN Ravi இந்த கொடியை ஏற்றுவார். வேற என்ன செய்யறது? குடியரசு என்றால் என்ன என்பதை அடுத்து பார்ப்போம். முதலில் குடியரசு என்றால் என்ன என்பதை குறித்து பார்ப்போம். மக்கள் மக்களுக்கான பிரதிநிதிகளை தேர்ந்தெடுப்பதையே குடியரசு என்கிறோம். சரியா? உதாரணத்துக்கு ஒரு கிராம பஞ்சாயத்து தலைவரில் இருந்து நம் நாட்டின் பிரதமர் வரைக்கும் மக்கள் வாக்களித்து தேர்ந்தெடுக்கப்படுவதுதான். அதாவது சட்டசபை தேர்தல் நடைபெறுகிறது என்றால் அதில் பல அரசியல் கட்சிகள் தங்களுக்கான ஒரு குறிப்பிட்ட சின்னத்தில் போட்டியிடுவார்கள். அந்தந்த தொகுதிகளில் உள்ள மக்கள் வாக்களிப்பதால் வெற்றி பெற்றவர் வேட்பாளர் எம்எல்ஏவாக ஆகிறார்.
அந்த எம்எல்ஏக்கள் சேர்ந்து யாரை முன்மொழிகிறார்களோ அவர்கள் அந்த மாநிலத்தின் முதல் அமைச்சராக தேர்வு செய்யப்படுகிறார். அதே போலதான் நாடாளுமன்ற தேர்தலிலும் எம்பிக்களுக்கு வாக்களிக்கிறோம். எந்த கட்சியின் எம்எல்ஏக்கள் அதிகமாக வெற்றி பெறுகிறார்களோ அவர்கள் சேர்ந்து பிரதமரை தேர்ந்தெடுப்பார்கள். குடியரசுத் தலைவரை எவ்வாறு தேர்ந்தெடுக்கிறார்கள் என்றால், நாம் ஏற்கனவே வாக்களித்து தேர்ந்தெடுத்து வைத்திருக்கக்கூடிய எம்எல்ஏக்களும் எம்பிக்களும் சேர்ந்து வாக்களித்து தான் குடியரசுத் தலைவரை தேர்ந்தெடுக்கிறார்கள். இப்படி மக்கள் பிரதிநிதிகள் மூலமாக முதல்வர் வரை தேர்ந்தெடுப்பது, பிரதமரை தேர்ந்தெடுப்பது மற்றும் அதே மக்கள் பிரதிநிதிகள் மூலமாகத்தான், அதாவது எம்எல்ஏக்களும் எம்பிக்களும் வாக்களித்து குடியரசுத் தலைவரை தேர்ந்தெடுக்கிறோம். இப்படி மக்களால் தேர்வு செய்யப்பட்ட மக்கள் பிரதிநிதிகள் அதிகாரத்தில் இருக்கும் அரசு அமைப்பே குடியரசு எனப்படுகிறது. இப்படி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகள் அதிகாரத்தில் இருக்கும் அரசு அமைப்பை குடியரசு அமைப்பு என நாம சொல்றோம். நாம் நமக்கான இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை உருவாக்கி அதை அமலுக்கு கொண்டு வந்த நாளை தான் குடியரசு நாளாக கொண்டாடி வருகிறோம். அடுத்து அரசியல் அமைப்பு என்றால் என்ன என்பதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். நம் நாட்டில் வசிக்கும் மக்களுக்கு அடிப்படையான தேவையை பூர்த்தி செய்வதற்கு ஒரு கவுன்சிலர் தேவை. நமது பிரச்சனைகளை சட்டமன்றத்தில் எடுத்துரைப்பதற்கு ஒரு எம்எல்ஏ தேவை. மக்கள் பிரச்சனைகளை நாடாளுமன்றத்திலே பேசுவதற்கு ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் தேவை. நமக்கு ஒரு பிரச்சனை மற்றும் பாதுகாப்பு குறைவு ஏற்பட்டால் நம்மை பாதுகாப்பதற்கு ஒரு காவல்துறை தேவை. அதே போல சிவில் பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள் என நமது பிரச்சனைகளை தீர்க்க நமக்கு ஒரு நீதிமன்றமும் தேவை. நமக்கு ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர் தேவை. நமது மாவட்டத்தில் நடக்கக்கூடிய சட்ட ஒழுங்கு பிரச்சனையை கையாள ஒரு IPS அதிகாரியும் தேவை. இதுபோன்று மக்களுக்கு தேவையான அத்தனை விஷயங்களையும் கட்டி அமைச்சிருக்கோம். மேலும் கருத்துரிமை, பேச்சுரிமை, வாக்களிக்கும் உரிமை, கல்வி, சுகாதாரம், தனிமனித சுதந்திரம் போன்ற அத்தனை உரிமைகளும் ஒரு கட்டமைப்பின் கீழ் கொண்டு வந்து ஒரு சட்ட புத்தகமாக வடிவமைத்திருக்கிறோம். அந்த சட்ட புத்தகம்தான் நமது அரசியல் அமைப்பு. புரிகிறதா? ஜனவரி 26 குடியரசு தினம் வர காரணம் என்ன?
அதையும் நம்ம தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். நமது அரசியல் அமைப்பு அனைவருக்கும் சமமானது. இங்கு யாரும் உயர்ந்தவர்களோ தாழ்ந்தவர்களோ என்ற வேற்றுமைகள் கிடையாது. உயர்ந்தோர் தாழ்ந்தோர் என்ற வேற்றுமை கிடையாது. எந்த மதமாகவும் எந்த சாதியாகவும் இருந்தாலும் சட்டம் அனைவருக்கும் பொதுவானதுதான், சமமானதுதான். எனவே அனைவருக்கும் அனைத்து உரிமையும் இருக்கிறது என்ற கோட்பாடுகளின் அடிப்படையில் தான் இந்திய அரசியல் அமைப்பு உருவாக்கி அதை அங்கீகரித்து ஏற்றுக்கொண்ட தினம்தான் ஜனவரி 26. அதை தான் நாம் ஒவ்வொரு வருடமும் குடியரசு தினம், Republic Day என்று கொண்டாடி வருகிறோம் என்பதை தெளிவாக நாம் புரிந்து கொள்ளணும். நமது நாடு 1947ஆம் ஆண்டு சுதந்திரம் அடைந்தாலும் நமது நாட்டை நிர்வகிப்பதற்கு நம்மிடம் அரசியலமைப்பு சட்டம் கிடையாது. எனவே தான் நமக்கான சட்டம் நமக்கு தேவைப்பட்டது. 1947 ஆகஸ்ட் 29 அன்று பீமாராவ் ராம்ஜி அம்பேத்கர் அவர்கள் தலைமையில் அரசியலமைப்பு சட்டம் வரைவு குழு உருவாக்கப்படுகிறது. இந்த அரசியல் அமைப்பு சட்ட வரைவு குழுவால் உருவாக்கப்பட்ட இந்திய தேசிய அமைப்பு சட்டம் 1949ஆம் ஆண்டு நவம்பர் 26ஆம் தேதி அரசியல் அமைப்பு நிர்ணய மன்றத்தில் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. இதன் பிறகு இந்த அரசியல் அமைப்பு சட்டம் முழுமையாக 1950, அதாவது ஜனவரி 26ஆம் தேதி அன்று அமலுக்கு வருகிறது. மேலும் இந்த முறை நாடு முழுவதும் 76வது குடியரசு தினம் விமர்சையாக கொண்டாடப்பட இருக்கிறது. வரக்கூடிய ஜனவரி 26, அதாவது நாளைக்கு, ஒவ்வொரு வருடமும் நமது குடியரசு தின விழாவில் ஒரு வெளிநாட்டு அதிபரோ அல்லது பிரதமரோ சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்வார்கள். இதற்கு முன்பு இந்திய குடியரசு தின விழாவில் முன்னாள் அமெரிக்க அதிபர் ஒபாமா, பிரான்ஸ் அதிபர், எகிப்து நாட்டின் அதிபர் உள்ளிட்ட பல அதிபர்கள் தொடர்ச்சியாக கலந்து கொள்வார்கள். இந்த வருடம் சிறப்பு விருந்தினராக இந்தோனேசியாவினுடைய அதிபராக இருக்கக்கூடிய பிராவோ சுபியந்தோ கலந்து கொள்வதாக வெளியுறவுத்துறை அமைச்சகம் அறிவித்திருக்கிறது. குடியரசு தினத்தன்று இந்திய குடியரசுத் தலைவர் மற்றும் சிறப்பு விருந்தினராக அழைக்கப்பட்டவரும் ஒரு அலங்கார ஊர்தியில் டெல்லி கடமை பாதையில் வருவார்கள். அவங்களுக்கு பின்னால் பாதுகாப்பு படை வீரர்களும் வருவார்கள். அவர்களை வரவேற்பதற்காக இந்தியாவின் பிரதமர் அங்கே காத்திருப்பார். அவர்கள் வந்த பிறகு தேசிய கீதம் இசைக்கப்படும். 21 துப்பாக்கி குண்டுகள் முழங்க தேசிய கொடியை நம்ம நாட்டின் மரியாதைக்குரிய குடியரசுத் தலைவர் ஏற்றுவார்கள். இதுதான் நமது நாட்டின் தொடர்ச்சியாக நடைபெற்று வரக்கூடிய நிகழ்ச்சிகள். அதன் பிறகு பல்வேறு மாநிலங்களின் அலங்கார ஊர்திகள் தொடர்ச்சி அணிவகுப்பு தொடர்ந்து நடைபெறும். பின்னர் நமது இந்திய இராணுவத்தின் வலிமையை பறைசாற்றும் வகையில் இராணுவத்திடம் என்ன மாதிரியான தொழில்நுட்பங்கள் இருக்கு, அவர்களின் சிறப்பு மற்றும் சாகசங்கள் என்னென்ன என்பது நடைபெறும். பல்வேறு ஏவுகணைகள், பீரங்கிகள் போன்ற ஆயுதங்கள் அணிவகுப்பு நடக்கும். இதை உலக நாடுகள் உற்று கவனித்து கொண்டு இருக்கும். ஏனென்றால் இந்தியாவின் பலம் கட்டப்படும், அதன் பிறகு, அதாவது இந்தியாவின் பலம் காட்டப்படும், அதன் பிறகு குடியரசு தினம் கொண்டாட்டம் முடிவடையும். இதுதான் இந்த குடியரசு தினம் சம்பந்தமான விவரங்கள். அவைகளை ஒன்றுக்கு பல தடவை சரியாக புரிந்து கொண்டு இவைகளை மனதில் நிறுத்தி கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட அரசியல் அமைப்புக்கு சொந்தக்காரர்களாக நாம் இருக்க வேண்டும். அந்த அரசியல் அமைப்புக்கு எந்த சேதம் ஏற்பட்டாலும் அதை முன்னின்று தடுக்கக்கூடியவர்களாக, அதை பேணி பாதுகாக்கக்கூடியவர்களாக முதலில் நாம் இந்திய முஸ்லிம்கள் இருக்க வேண்டும் என்ற கோரிக்கையை உங்களுக்கு முன்வைத்து இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லா ஹைரா. நன்றி.